liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுக ஆட்சிக்கு வந்து இத்துடன் 3 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கு. திமுகவுடைய ஆட்சி எப்படி இருக்குன்றதை மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
திமுக ஆட்சி நல்ல உதயசூரியன் எப்படி சூரியன் உதிக்கிறாரோ அது மாதிரி கருணாநிதி, அடுத்தது MK Stalin நல்லபடியாக நடத்துகிறார் ஆட்சியை. எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. எங்கள் கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட ஒரு ரூபா கொடுத்தது கிடையாது. இவர் மாதம் ஆனால் 1000 ரூபாய் எங்கள் அக்கௌண்ட்டில் போடுறாரு. அதுவே எங்களுக்கு பெரிய வரப்பிரசாதம் உங்களுக்கு. அதே மாதிரி ஏழைங்களுக்கு சாப்பாடு காலை வேளையில் பசின்றதே கிடையாது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அவர் வந்து நல்ல ஆட்சி நல்லபடியாக இருக்குது. அவர் எங்களுக்கோசம் 100 வருஷம் இல்லை 1000 வருஷம் நல்லபடியாக இருந்து ஆட்சியை நடத்தணும். எங்களுடைய தங்கச்சியுடைய கோரிக்கை நல்லபடியாக இருக்கணும்.
நல்லா இருக்குது. 1000 ரூபா கொடுக்குறது நல்லா இருக்குது. பஸ் வசதி நல்லா இருக்குது. ரேஷனில் இப்போ கொஞ்சம் நல்லா பரவாயில்ல. அரிசி போடுறது எல்லா பொருளும் எப்போ போனாலும் கிடைக்குது, பரவாயில்ல. ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. 3 வருஷமாகவே நல்லா, முன்னாடி இருந்த ஆட்சியை விட இப்போ நல்லா போயிட்டுருக்கு.
சிறப்பாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நல்லபடியாக தான் பார்த்துட்ருக்காங்க. நல்ல ஆட்சி தான் அது. சில பேருக்கு புரிய மாட்டேங்குது. அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் கேட்குறாங்க, கட்சிக்காரங்க குழப்பி விட்றாங்க, அவ்வளோதான். இது மேல்பட்டு இன்னும் அவங்க நல்லா செய்வாங்கன்னு நான் நம்புகிறேன்.
ரொம்ப திருப்தியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. எல்லா திட்டமும் நல்லா பிடிச்சிக்குமா, மனம் திருப்தியாக இருக்குமா. நிறைஞ்ச எங்களில் சொல்லுவாங்க, சாவு போகிற ரோடு எங்களுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ரோட்டில் சொல்கிறேன், எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
நல்லா தான் இருக்குது. வீட்டில் எல்லா லேடிஸ்லாம் பஸ்ஸில் போகிறாங்க வராங்க, அக்கா தங்கச்சிலாம் போகிறாங்க வராங்க, எல்லோரும் ஃப்ரீ தானே. வீட்டில் ஒரு ஃபேமிலி வெளியே போகிறாங்கன்னா பட்டிங்க அங்கங்கே போனால் 100 200 செலவு பண்ணணும். ஒயிட் பஸ்ஸும் நிறைய இருக்குது, எல்லாம் போயிட்டு வராங்க. ஆனால் ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது.
திமுக ஆட்சி 3 வருஷம் ஆகுது. இதில் வந்து அந்த 1000 ரூபாய் இது, அந்த பஸ் ஃபேரு லேடிஸ்க்கு, இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் திருப்திகரமாக இருக்குது.
மகளிர்கள்லாம் வந்து ஃப்ரீ பஸ் விட்டுக்கிறாங்க. அது வந்து ஒரு நல்லது. அதுக்கப்புறம் இருக்கிற நடைமுறை தண்ணி பிரச்சனை, அந்த பிரச்சனை எல்லாமே திமுக ஒரு நல்லதாக பண்ணின்னு இருக்கிறாங்க.
ஆட்சி ரொம்ப நல்லா இருக்குதும்மா, அருமையாக இருக்குது ஆட்சி. மகளிருக்கு வந்து இலவச பேருந்து ரொம்ப அருமையாக இருக்குது. காரணம் என்னன்னா அதில் வந்து இப்போ நாங்கள் ஒரு பஸ்ஸை தான் எதிர்பார்க்கணும். இன்றைக்கி இந்த ஒரு பஸ்ஸு தான் இப்போ மயிலாப்பூர் போகுதுன்னா அந்த பஸ்ஸு தான் எதிர்பார்க்கணும். இப்போ அப்படி கிடையாது. பஸ்ஸு மாறி மாறி போகிறோம். இங்கேருந்து ஒரு பஸ்ஸு அங்கே இறங்குறோம், அங்கேருந்து ஒரு பஸ்ஸு, அப்படியே பஸ்ஸு மாறி மாறி போய் ஒரு அரை ஹவரில் ஒரு ஹவர்லேயே நாங்கள் அந்த இடத்த பிடிச்சிட்றோம்.
திருப்தி அளிக்குமா. அவர் வந்து ஏழைகளுக்கு நல்லா வசதி பண்ணுறாரு.
என்ன அந்த பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வசதி பண்ணி கொடுக்குறாங்க, படிக்கிற பிள்ளைங்களுக்கு. ஆமாம், மேற்கொண்டு இன்னும் செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது, இந்த ஹோட்டலில் தின்னா ஜிஎஸ்டி காசு இருக்குதான்னு முதல்ல பார்த்துக்கிட்டு போய் சாப்பிட்ணும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கணுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஜிஎஸ்டி கிஎஸ்டி ஹோட்டலில் போய் அன்றைக்கெல்லாம் எங்கள் காலத்துலலாம் அரை நாக்கு 3 இட்லி சாப்பிட்டோம். இன்றைக்கி 10 ரூபாய்க்கு ஒரு இட்லி சாப்பிட்டா அதுக்கு 3 ரூபா டேக்ஸ் கட்ட வேண்டியதாக இருக்குது. அது இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்குன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு.
திமுகவுடைய 3 ஆண்டு கால ஆட்சியில் வந்து உங்களுக்கு ஒரு 75% வந்து சரி பண்ணியிருக்காங்க, சொன்னதை செஞ்சுருக்காங்க. மிச்சம் 25% அடுத்த 2 வருஷம் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா தான் இருக்குது. மக்களுடைய மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு தான் பெற்றிருக்குது.
இப்போது தலைவர் ஸ்டான்லி முதலமைச்சர் அவர்கள் நல்லபடியாக இருக்குது. எந்த வசதியும் செய்திருக்கிறாரு. இப்போ அவரை பற்றி எந்த நம்மளுக்கு இதுவும் கிடையாது. கண்டிப்பாக அவர் வந்து எந்த ஆட்சியிலையும் அவர் தான் வருவார்.
எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச திட்டம் என்னன்னாக்கா இலவச பஸ் பாஸு. எங்கே வேணால் போய் எங்கே வேணால் வரலாம். ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபா கூட செலவு கிடையாது எங்களுக்கு. ஒரு அர்ஜென்ட்டுக்கு போகணுன்னா பஸ்ஸு மாறி மாறி போகலாம் வரலாம். அதே மாதிரி எங்களுக்கு சாப்பாடுன்றது அரிசி நல்லபடியாக தரமாக கொடுக்குறாரு. உங்களுக்கு எது இருக்கோ இல்லையோ 15ஆம் தேதி ஆனால் எங்களுக்கு அந்த 1000 ரூபாய் வருன்றது காலங்காத்தாலேயே எங்கள் மனசில் உதிக்குது. எது எப்படி இருந்தாலும் போய் நாங்கள் பேங்க்கில் போய் பார்த்துட்டு எடுத்துடுவோம் நாங்கள் உங்களுக்கு. அதே மாதிரி பசங்களுக்கு சாப்பாடுன்றது குறை கிடையாது. ஏதோ அவரால் முடிஞ்சது நல்லது பண்ணுறாரு. இன்னும் மேலே மேலே நல்லா பண்ணணும் ஆட்சியே. காத்தால உணவு நல்லபடியாக இருக்குது, தரமாக இருக்குது, எந்த குறையும் கிடையாது. பசங்களுக்கு வயிறு ரொம்ப சாப்பிட்றாங்க. எங்களுக்கு ஆசையாக இருக்குது, எங்கள் காலத்தில் அது மாதிரி இல்லையே, இவங்க பசங்க சாப்பிடும்போது நம்ம போய் சாப்பிடக்கூடாதா, எங்களுக்கு இது பண்ணக்கூடாதான்னு தோணுது எங்களுக்கு.
பஸ்ஸு தான்மா. பஸ்ஸும் 1000 ரூபாய் பணமும். எங்களை மாதிரி விதவை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த 1000 ரூபான்றது பெரிய விஷயம் தான். 1000 ரூபாய் வருது எங்களுக்கு மாதத்துக்கு. மாதத்தில் ஒரு கேஸ் வாங்கி போகிறோம் ஒரு 1000 ரூபாய்க்கு. நான் 420 ரூபா அந்த கேஸை 1100 ரூபாய் ஆக்குனது மோடி. அந்த 1000 ரூபாய் எங்கள் முதலமைச்சர் வந்து கொடுத்து நாங்கள் அதை வாங்குகிறோம்.
அவங்க சாதனைன்னா அந்த ஃப்ரீ பஸ்ஸு 1000 ரூபா கொடுக்குறது, அப்புறம் வந்து சாப்பாடு போடுறது, அதெல்லாம் நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உரிமை தொகை, முதியோர் பிரச்சனை, முதியோர் தொகை இதெல்லாம் வந்து கரெக்டாக தான் பண்ணின்னு இருக்கிறாங்க. மகளிருக்கு அந்த 1000 ரூபாய் மந்த்லியே கொடுக்குறது.
நல்லா இருக்குது மக்களுக்கு, மகளிருக்கு ரொம்ப சாதுவாக நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு.
காலை உணவு திட்டம் ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைங்க வந்து இன்றைக்கி ஒரு தாய் வேலைக்கு போகிறான்னா காலையில் எழுந்திரிச்சி அடுப்பு பற்ற வச்சு சாப்பாடு செய்து கணவனுக்கு கட்டி கொடுத்து குழந்தைக்கு கட்டி கொடுத்துட்டு போகணும். இப்போ அதெல்லாம் கிடையாது. நேராக குழந்தைய ட்ரெஸ் பண்ணி அனுப்பிச்சிட்றாங்க. அங்கே போனதுமே காலை உணவு சிஎம் போடுறாரு, அது நல்லா இருக்குது. அப்புறம் இந்த உதவித்தொகை ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெல்லாம் 1000 ரூபாய் 1000 ரூபாய் உதவித்தொகை, அதுவும் நல்லா இருக்குது.
எல்லா நிர்வாகத்திலும் பிடிச்சிருக்குமா. இது நமக்கு நல்ல ஃபீல் ஆகுதுமா. இந்த 1000 ரூபா, ரெண்டாவது பஸ் ஃபேரு.
ஸ்டாலின் அருமையான திறனுமா. என்னம்மா இது போய் நல்லா நல்ல திறனுமா. அவங்களுக்கு ஆயுசை நீட்டிச்சு கொடுக்கணுமா.
பெண்களுக்கு இப்போ இந்த ஃப்ரீ பஸ் விட்றாரு. அது போக வந்து 1000 ரூபா மகளிருக்கு கொடுக்குறாரு. முதியோர் தொகையை 200 ஏற்றிருக்காரு. இதெல்லாம் பல திட்டங்கள் நல்லாயிருக்கு.
மகளிருக்கு 1000 ரூபாய் இலவச பஸ், என்ன மருத்துவ உதவி, அப்புறம் இந்த மாணவர்களுக்கெல்லாம் மாணவிகளுக்கெல்லாம் 1000 ரூபாய் படிக்கிறதுக்கு, இதெல்லாம் வந்து ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். ரெண்டாவது காலை உணவு திட்டம், அப்புறம் மதிய உணவு திட்டத்தை விட காலை உணவு திட்டம் நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சில டாஸ்மார்க்லாம் ஒழிச்சிட்டா இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அவர் பெண்களுக்கு இலவசமாக பஸ் வசதி செய்கிறார். மற்றபடி எல்லா அனைத்து வசதிகளும் செய்து வருகிறார்கள். இப்போது அவர் வந்ததுனால பெண்களுக்கு உரிமைத்தொகை 1000 ரூபா அது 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 அன்புடன் தருகிறார். இதனால் அவர் எந்த அவருடைய சட்டத்திலும் நேர்மையாக இருக்குது.
நிர்வாகம் நல்லா தான் இருக்குது, நல்லா தான் பேசுகிறாரு, எல்லாம் பார்க்க போகிறாரு வராரு, எல்லாரையும் பார்க்குறாரு. மீட்டிங்லாம் ஒரு முதலமைச்சர் கூட எல்லார்ட்டையும் பேசுகிறாரு, ஒரு போல்டாக நல்லா பேசுகிறாரு, எல்லாம் இதுவும் பண்ணுறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தானே இருக்குது. எல்லோரும் பாராட்ட தானே செய்கிறாங்க.
அவர் இப்போ மட்டும் ஆட்சியில் இல்லைம்மா, அவர் மேயராக இருந்தவர் தான். அதனால் வந்து ஆட்சி பொறுப்பு எப்படி நடத்தணும்னு அவருக்கு தெரியும். இன்னும் சிறப்பாக தான் நடத்துவார். மற்றவங்க யாருன்னா வந்தாங்கன்னா மோடி அப்படியே வாயில் போட்டுப்பார். என்னது திமுக கிட்ட போக முடியாது, நெருங்க முடியாது. அதனால் மீதி எத்தனை பேர் வந்தாலும் நீங்கள் வாங்க நாங்கள் சேர்த்துக்கிறோன்னு சொல்லி அவர் கூட்டணியில் சேர்த்துன்னு எங்களை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தலையை மொட்டை அடித்து நல்லா மிளகா தடி அமைச்சிருவார்.
ஸ்டாலினுடைய பம்பரமாக 25 வயசு இளைஞரமாக சுற்றுறாரு, சுற்றி தான் பார்த்து இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன வயதான தோட்டத்தில் தெரியல, சொன்னதை செய்வோங்கிறாரு, செய்கிறாரு, செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அமைச்சர்லாம் கரெக்டாக இருக்கிறாங்க கூட சேர்ந்து. நல்லா பரவாயில்ல, பாராட்ட வேண்டிய விஷயம் தான் எல்லாமே.
ஆமாம், தொடரணும், வேறு ஆள் இல்லையா மேடம்? அவர் ஒண்டி தான், வேறு யார் இருக்கா? முதலமைச்சராக தேர்ந்தது அவர் மட்டும்தான். மீதி எல்லாரும் அம்மா இருந்த வரைக்கும் அவங்க இருந்தாங்க முதலமைச்சராக பார்த்து பார்த்தீங்கன்னா. முக எல்லாருமே அவங்களாம் நம்ம போட்டு போட்டு அவங்கவுங்க ஜெயிக்க வச்சு அவங்கவுங்க முதலமைச்சர் ஆனவங்க. மீதி யாரும் போய் ஆள் இல்லையே, பின்னாடி இருந்தவங்களாம் வேறு தானே. இப்போ வந்து நல்லா தான் போயிட்டுருக்கு.
ரொம்ப அருமையாக இருக்குதும்மா. இப்போ மழை அங்கெல்லாம் வந்தால் கூட மழை நீர் நிறைய நின்னா கூட அங்கங்கே அமைச்சருங்களுக்கு சொல்லிடுறாருமா இவர். எல்லா அமைச்சர் அதே மாதிரி கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே அனுப்புகிறாரு. அனுப்பி முதல்ல போயிட்டு அங்கே யார் யார் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்கோ அவங்களெல்லாம் பார்க்க சொல்கிறாரு. அவங்களுக்கு சாப்பாட்டிலேருந்து எல்லாமே நல்லா செய்கிறாங்க. எம்எல்ஏ, கட்சி பொறுப்பாளர்கள் எல்லாமே போய் நல்லா செய்கிறாங்க. அமைச்சர்கள் எல்லாம் போய் அவங்கவுங்க தொகுதியில் ரொம்ப அருமையாக பார்க்குறாங்க. அதுவும் இந்த துறைமுகம் தொகுதியில் கூட எங்களுக்கு ஒரு குறையும் கிடையாது. ரொம்ப அருமையாக பார்க்குறாரு மக்கள் எல்லாம்.
நிர்வாகத்திறன் அதான் சொல்கிறேனேம்மா, உதயசூரியன் எப்படி ஜொலிக்கிறாரோ, உதயசூரியன் எப்படி இருக்காரோ அது மாதிரி அவர் வரும்போதே பிரகாசமாக இருக்காரு. கிட்ட போய் பேசணும், கிட்ட போய் அவருக்கு எங்கள் கவலையெல்லாம் சொல்லணும், மனசில் இருக்க ஆதங்கள்லாம் சொல்லணும்னு தோணுது. ஆனால் அவரை நெருங்க முடியல, பேச முடியல. எங்கள் தெருவுக்கு வந்தாலும் எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் ரொம்ப சந்தோஷம். ஒருவேளை தேநீர் குடிச்சிட்டு போனாலும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
மக்களுக்கு இதெல்லாம் ஒரு பயன் தானே. இதெல்லாம் வந்து வந்து பாராட்ட வேண்டிய விஷயம் தான் இதெல்லாம். ஆனால் சில பேர் தூத்துவாங்க, நல்லா இல்லை வைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் பல பேர் வந்து இதை பாராட்டுவாங்க. ஏன்னா பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா மக்களுக்கு ரொம்ப இது ஒரு நன்மையான விஷயம், பயனளிக்கும் விஷயம் இதெல்லாம்.